மீனம், கன்னி இந்த இரண்டு ராசிகளுக்கும் பாம்புகளே தலைவணங்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்க போறீங்க. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதல்ல மீன ராசியை பத்தி பார்க்கலாம். மீன ராசிக்குள்ள அதிபதி குரு பகவான். குரு பகவானோட ஆட்சி வீடு தான் மீன ராசி. சுக்கிர பகவானோட உச்ச வீடுன்னு சொல்லலாம். ஐயா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காணுங்கள் அப்படின்ற வார்த்தை உங்களுக்கு தான் பொருத்தமா இருக்கும். எதிர்காலத்தை பத்திய கனவுகளை காண்பீங்க, அதுக்கான திட்டத்தையும் தீட்டுவீங்க. பெரிய லட்சியவாதிகளாகவும் அதுக்காக போராடக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. தொலைநோக்கு பார்வை, எதனாலும் தொலைநோக்கு பார்வையோட பார்க்கணும்டா அப்படின்றத மாதிரி எல்லா விஷயங்களையுமே ஒரு தொலைநோக்கு பார்வையோட பார்த்து அதுக்கேத்த மாதிரி உங்க செயல்களும் இருக்கும். ரொம்ப இளகிய மனம் படைச்சவங்க, யாருக்குனாலும் எந்த உதவினாலும் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க தான் மீனராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொடுத்தாலும் அது உங்க ஸ்டைலே வேற விதமா இருக்கும். தனித்துவமா செஞ்சு முடிப்பீங்க. பெரிய பெரிய சரித்திரங்களை படைப்பதற்கும் சாதிக்க பிறந்தவங்களும் தான் மீனராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அடுத்து நாம பார்க்க போற ராசி கன்னி ராசி. புத பகவான் தான் கன்னி ராசிக்குரிய அதிபதி. புத பகவானோட ஆட்சி வீடு, உச்ச வீடும் அதுதான்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்களோட பேச்சுக்கும் சிரிப்புக்கும் மயங்காதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களோட காரியங்களை பேசியும் சிரிச்சே உங்க காரியங்களை சாதிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட சாமர்த்தியம் உள்ளவங்க தான் கன்னிராசிக்காரங்க. உங்களோட அறிவும் புத்தி கூர்மையும் ரொம்பவே அபாரமானதா இருக்கும். அமைதியா இருந்தாலுமே உங்ககிட்ட ஆளுமை திறன் அதிகமா இருக்கும். எந்த ஒரு பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்தாலுமே அதை கரெக்டா கொண்டு போய் செய்து முடிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்த நீங்க நினைச்சிட்டாலும் செய்யணும்னு நினைச்சிட்டாலும் இதை நான் செஞ்சே தீருவேன், முடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருந்து அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிருவீங்க. கலைகள்ல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. எல்லா விதமான கலைகளையும் கத்துக்கிடணும், அதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது வெளி கொண்டு வர விதத்துல உங்களோட திறமை வந்து ரொம்ப அபாரமானதா இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப வைராக்கியமானவங்களாவும் இருப்பீங்க. இப்படிப்பட்ட தனித்தன்மைய நல்ல குணங்களை கொண்ட மீனராசிக்காரங்களுக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கும் என்ன அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவா பழமொழி பாம்பை கண்டா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ உங்களை கண்டா பாம்பே நடுங்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க எனர்ஜி வேற லெவல்ல இருக்கும். அதுக்கு காரணமானவங்க ரெண்டு பேரு, வேற யாரு, நம்ம ராகு பகவானும் கேது பகவானும் தான். மீன ராசிக்கு கேது பகவான் ருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்காங்க. கன்னி ராசிக்கு ராகு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்காங்க. பொதுவா இந்த பாவ கிரகங்கள் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும்னா, முதல்ல சத்ருநாசம் நடக்கும். உங்க எதிரிகள் உங்களுக்கு ஒண்ணு பணிஞ்சு போவாங்க, இல்லைன்னா உங்களை விட்டு ஓடியே போயிருவாங்க. அப்படின்ற அளவுக்கு எதிரிகள்லாம் உங்களை பார்த்து பயந்து நடுங்குவாங்க. நீங்க படிக்கிற இடத்துலயாகட்டும், குடும்பத்திலேயாகட்டும், இல்லைன்னா வேலை பார்க்கிற இடத்துலயாகட்டும் எதிரிகளை ஓட ஓட விரட்டிடுவீங்க. நீங்க தான் டான், நீங்க தான் தலைமை பதவி, ஆளுமை பதவி எல்லாம் வகிக்க போறவங்களா இருப்பீங்க.
உங்க பேச்சதான் அவங்க கேட்டு நடக்கணும் அப்படின்ற நிலைமை உண்டாகும். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த ஆறாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கும்போது விஷ ஜந்துக்களால எந்த பிரச்சனையும் வராது. விஷ ஜந்துக்கள் வந்து உங்களை தீண்டாது, உங்களை பார்த்து பத்தடி விலகி போகும். பாம்பு, தேள், பூரான் இது போன்ற விஷ ஜந்துக்கள் உங்க கிட்ட இருந்தாலுமே உங்களை தீண்டாது, கடிக்காது, உங்களை விட்டு விலகி ஓடிரும். இவங்களுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா லக்ஷ்மி கடாட்சம். நிறைய பொன் பொருள் சேரும். இவங்களுக்கு நிறைய லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்யணும் சாதிக்கணும்னு நினைச்சாலும் அதை சாதிச்சு காட்டுவீங்க, நடத்தியே தீருவீங்க. வெற்றிக்கு மேல வெற்றி உங்களை வந்து சேரும். பொது இடங்கள்ல ஆகட்டும் குடும்பத்திலே ஆகட்டும் உங்க சொல்லுக்கு ஒரு வாக்குக்கு ஒரு மதிப்பு இருக்கும். இவர் சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு நாலு பேர் சொல்ற அளவுக்கு உங்க சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். உங்களோட மரியாதையும் கூடும். சில பேருக்கு வாக்கு பலிதம் கூட உண்டாகலாம். நீ நல்லா இரு அப்படின்னு சொன்னா நல்லா இருப்பாங்க, நீ நாசமா தான் போவ அப்படின்னு சொன்னா நாசமா போயிருவாங்க. அந்த அளவுக்கு வாக்கு பலிதம் உண்டாகக்கூடிய அளவுக்கு சக்தி கூட சில பேருக்கு கிடைக்கலாம். மீனம் மற்றும் கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க பெரிய அளவுல சாதிப்பீங்க, பிரபலமாவீங்க, உங்களுக்குன்னு ஒரு இடத்த புடிச்சிருவீங்க. விஞ்ஞானிகளா இருக்கக்கூடியவங்க புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பீங்க. அதன் மூலமா பேரும் புகழும் வாங்குவீங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்காரங்களும் மீனராசிக்காரங்களும் உங்க சத்துருக்களை ஓட விட போறீங்க. விஷ ஜந்துக்கள் உங்களை பார்த்து பயந்து ஓடும். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக போகுது. உங்க சொல்லுக்கு ஒரு மதிப்பு கூட போகுது. பதவியும் கௌரவமும் உங்களை தேடி வரும். நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே நடக்கும். வெற்றி மேல வெற்றி பெற்று வாழ்க்கையில ரொம்ப சுபிக்ஷமா மகிழ்ச்சியா அமோகமா வாழ போறீங்கன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.